வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமோகமான வளர்ச்சிக்கான காலம் நெருங்கி வந்திருக்குதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே நீங்க விட்ட விஷயங்கள் எல்லாமே இனி தொடர்ந்து நீங்க பெற போறீங்க. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், நிறைய வாய்ப்புகளை நீங்க இழந்துட்டீங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு நிறைய விஷயங்களை செஞ்சு நீங்க மாட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. உடல் நிலையில கூட அடுத்தடுத்து பாதிப்பை சந்திச்சிருந்த உங்களுக்கு இனி ஒரு நல்ல மாற்றங்கிறது இந்த பதினைந்து நாட்களில் ஏற்பட போகுது. அர்த்தாஷ்டம சனி காலமா இருந்தாலுமே உங்களுக்கு இந்த காலம் ஒரு நல்ல செய்திங்கிறது நாளுமே தேடி வரும். வீட்டுல ஒரு திருமண வாய்ப்பா இருக்கட்டும், சுப நிகழ்ச்சியா இருக்கட்டும், அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த காலம் அமைஞ்சிருக்குது. ஏன்னா குரு பகவான் அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து ஒரு சிலருக்கு இந்த காலத்துல நிறைய தொழில் வாய்ப்புகள்லாம் பெற போறீங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடியவங்க, புதிய வேலைக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல தொழில் வாய்ப்புங்கிறது சிறப்பா அமைஞ்சிருக்குது. குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி பிள்ளைகள் வழியில கூட ஒரு நாளுமே நல்ல காரியங்கிறது தொடர்ந்து நடக்கும். தொழிலை இனி நீங்க வெற்றி கொண்டாட போட போறீங்க. மங்கள ஓசைங்கிறது மனையில கேட்கக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி மழலையோட ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புன்னு அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி இது வரைக்குமே நீங்க செஞ்சுட்டு இருந்த தொழிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. வாடகை கட்டடத்துல இயங்கிட்டு இருந்த தொழிலை கூட இனி நீங்க சொந்த கட்டடத்துக்கு மாத்தலாமாங்கிற ஒரு முயற்சி எல்லாமே, அந்த சிந்தனை எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்குவீங்க. இதனால மனசுக்கு மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். மொத்தத்துல இது உங்களுக்கு ஒரு பொன்னான காலமா அமைய போகுது. எந்த நேரத்துல எதை செய்ய நினைச்சீங்களோ அந்த நேரத்துல அதை செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே நீங்க ஒரு விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. அதை எடுத்தோம் கவுத்தோம் செஞ்சு அதுல நிறைய சாதகம் இல்லாத பலன் தான் நீங்க பெற்றிருப்பீங்க. இனி நீங்க கையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன் பெற போறீங்க. பிள்ளைகளோட கல்யாணமா இருக்கட்டும், பிள்ளைகளோட மேற்படிப்பு விஷயமா இருக்கட்டும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சியா இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த காலத்துல நீங்க குலதெய்வ வழிபாட்டை மறக்காம செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யும் போது குலதெய்வம் உங்களை வழிநடத்தக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. ஏன்னா தெய்வ அனுகிரகங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல ரொம்பவே நிறைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரியான நேரத்துல செஞ்சு முடிக்க போறீங்க. நிதானத்தை மட்டும் நீங்க கைவிடாம செஞ்சுட்டு வாங்க. பல காரியங்கள் உங்களால சாதிக்க முடியும். அனுகூலமான பலன்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. தனாதிபதி குரு ஏழாம் ஸ்தானத்துல இருக்கிறதால மனசுல தன்னால தைரியம் அதிகரிக்கும். சகோதர வகையில கூட ரொம்ப நல்ல பலனை எதிர்பார்க்க போறீங்க. நினைச்ச வசதி கிடைக்கும், எதிலுமே லாபம் கிடைக்கும், மனசுல தெம்பு உண்டாகும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் தொடர்ந்து கைகூடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய வாக்கு வன்மைங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது. அதனால நீங்க பேசக்கூடிய வார்த்தையை கொஞ்சம் கவனமா பேசுங்க. இதனால மதிப்பு மரியாதைங்கிறது தொடர்ந்து ஏற்படும். மனசுல ஆன்மீகம் என்ன எல்லாமே அதிகரிக்கக்கூடிய நேரம். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல நிலைக்கு உயரப்போகுதுன்னு சொல்லலாம்.
பொதுவாகவே நீங்கள் யார்கிட்டையும் அவ்வளோ ஈஸியாக நெருங்கி பழக மாட்டீங்க. இந்த காலத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவி கிடைக்கிறதால நண்பர்களை நம்பக்கூடிய வாய்ப்பு எல்லாமே அதிகமாக இருக்கும். இந்த நம்பிக்கை விஷயத்துல மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. அதே மாதிரி தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கிரகமாக இருக்கிறதால செவ்வாய்க்கு அதிபதியே அந்த கந்தவேல் முருகன் தான். முருகப்பெருமான வழிபாடு செய்ய செய்ய ரொம்ப உயரமான வாழ்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். திருச்செந்தூர் உள்பட அறுபடை வீடுகளில் நீங்கள் எங்கே வேணும்னாலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்காவது வாரம் ஒரு முறை நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இதனால உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். இந்த காலகட்டங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ஒரு கடின உழைப்பு கொடுத்து பாருங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். இது வரைக்குமே ஓய்வில்லாம நிறைய விஷயங்களை நீங்க உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருப்பீங்க. இனி தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே நீங்க பட்ட விஷயங்கள்ல இருந்தே நிறைய மாற்றங்கள் நீங்க பெற போறீங்க. கற்ற பாடங்கள் மூலமாகவே உங்களுக்கு பல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம். உங்க சிந்தனையிலுமே தொடர்ந்து ஒரு ஆள் இருக்கிறதால நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து மற்றவங்க பொறாமப்படுற அளவுக்கு தொழிலை நல்லபடியாக நடத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சந்திர பகவான் கூட இப்போ தொழிலுக்கு உதவிகரமாக தான் அமைஞ்சிருக்கிறாங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிறது புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், ஆடை ஆபரண சேர்க்கைன்னு தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம். புதன் ஒன்பதாம் பத்தாம் இடத்துல இருக்கிறது கூட ஏக்கத்தோடு இருந்தவங்களுக்கு கூட மக்கள் பேர் உண்டாகும். வீட்டில குழந்தை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தடைப்பட்ட காரியம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய யோகம். வீட்டில தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தொழில் ரீதியா கூட அமோக வெற்றி பெற போறீங்க. குரு ஏழாம் வீட்டுல இருக்கிறது தள்ளி போன திருமணம் எல்லாமே சிறப்பா நடக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு அபிவிருத்தி உண்டாகக்கூடிய நேரம். அதே மாதிரி உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல வாழ்க்கை துணை அமைக்கக்கூடிய நேரமும் இந்த காலம்தான். சுக்கிரன் பத்து பதினோராம் இடத்துல அமைஞ்சிருக்கிறதால நம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே இந்த காலம் சிறப்பா இருந்தாலும் சின்ன சின்ன ஏமாற்றம் மட்டும் இல்லாம இருக்காது. அதனால தொடர்ந்து தான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. விரோதிகள் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே விரோதிகளோட தொல்லைங்கிறது இனி படிப்படியா நீங்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இனி வெற்றிகரமா நடக்கக்கூடிய சூழ்நிலை. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால தொடர்ந்து நீங்க சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து பெற போறீங்க. கேது பதினோராம் இடத்துல இருக்கிறதால உறவினர் வகையில மட்டும் கொஞ்சம் அப்பப்ப பண செலவு அதிகரிக்கலாம். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் ஒரு சில நேரங்களை தொல்லை கொடுத்தாலும் இறுதியில உங்களுக்கு சாதகமான பலனை தொடர்ந்து பெற போறீங்க. சந்திராஷ்டம தினங்களை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாட்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். தொடர்ந்து நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பான நன்மை கிடைக்கும். குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே கருத்து வேறுபாடால சின்ன சின்ன மனசாபங்கள் ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்கலங்கிற ஒரு ஏக்கத்தோடு இருந்திருப்பீங்க. இனி ஒருவர் ஒருவர் புரிந்து செயல்படுறதால ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பிள்ளைகள் மூலமா கூட பெருமைங்கிறது நாளுமே கிடைக்கும். உறவினர் வகையில கூட உங்களுடைய செயல்பாட்டுக்கு ஆதரவு கிடைக்கிறதால நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு திருப்தி ஏற்படும்னு சொல்லலாம்.
பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கூட உங்க மனசுல ஒரு மனோ தைரியம் கூடி வரக்கூடிய நேரம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு பிறந்திருக்குது. இதனால தொடர்ந்து பேச்சுல ஒரு சாமர்த்தியங்கிறது வெளிப்படும். அதனாலேயே நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றி பெறும்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, மாணவர்கள்னு எல்லாருக்குமே இந்த காலம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்க எடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய நன்மை தீமையை பத்தி நீங்க அலசி ஆராய்ஞ்சு செஞ்சீங்கன்னா நீங்க திறமையை செஞ்சு முடிக்கலாம். தொடர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். மறைமுகமா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு எல்லாமே மறையக்கூடிய நேரம். உங்க வார்த்தையை பொறுத்த வரைக்குமே இப்ப மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரும். தொடர்ந்து கடன் தொடர்பான பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய நேரம். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பா இருக்குது. மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பம் நீங்கன்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை நீங்க செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா அதுல நிறைய மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கும். மன தடுமாற்றம், ஒரு நிலையான சிந்தனைங்கிறது இருந்திருக்காது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு திறமை வெளிப்படக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கிறதால மனசுல இருக்கக்கூடிய குழப்பம் நீங்கும். உங்க செயல்கள்ல பாராட்டம் கிடைக்கும். சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டவங்களுக்கு இனி நிதானம்ங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. இதனால பல வகையில நன்மைதான். ராகுவோட சஞ்சாரங்கிறத பொறுத்த வரைக்குமே பண வரவுங்கிறது சிறப்பா அமைஞ்சிருக்குது. மத்தவங்களால கூட இப்ப உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நேரம். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கல்வியில ஒரு நல்ல நிலைமை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே கிடைக்கும். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப விசாகம் நான்காம் பாத உடையவங்களுக்கு தொடர்ந்து குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மனசுக்கு பிடிச்ச பொருள் எல்லாமே வாங்குவீங்க. கடந்த காலத்துல ஏற்பட்டிருந்த விஷயத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதாவது வீட்டுல தொடர்ந்து திருமணம், சுப நிகழ்ச்சிக்குன்னு கைகூடி வரக்கூடிய நேரம். அதுவுமே உங்களுக்கு இந்த காலங்கிறது ஒரு நல்ல வரனா வந்து அமையும். தொடர்ந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொடர்ந்து சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு தான். குடும்பத்துல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைங்கிறது படிப்படியா நீங்கும். தம்பதியை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இருந்த வந்த ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது நீங்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு இருந்த நீங்க இனி புரிந்து செயல்பட போறீங்க. இதனால கருத்து வேறுபாடு மறைஞ்சு பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் கூட ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோக விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு மந்தமான நிலைமை மாறி முன்னேற்றங்கிறது கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து எல்லா வகையிலும் ஆதரவு கிடைக்குது. உங்க திறமைங்கிறது பேசப்படும். நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை எல்லாமே நிறைவேறக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிருக்குது. விரும்பின இடத்துக்கு பணி மாற்றம், இடமாற்றம்னு தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி சக ஊழியர்கள் கூட இங்க இப்ப உங்களுக்கு உதவிகரமாக தான் இருப்பாங்க. முக்கிய பொறுப்பு எல்லாமே இந்த காலத்துல தேடி வரதால கொஞ்சம் வேலை சுமை மட்டும் அதிகமா இருக்கும். இது வரைக்குமே நீங்க ஓய்வு இல்லாம தான் உழைச்சிட்டு இருந்தீங்க. சரியான ஓய்வு இல்லாத உடல்நல பாதிப்பு கூட சந்திச்சுட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய நேரமும் தொடர்ந்து ஏற்பட போகுது. வேலை இல்லாம தவிச்சவங்களுக்கு, படிச்சுட்டு வேலை இல்லாம இருந்தவங்களுக்கு கூட இந்த காலம் சிறப்பா வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொடர்ந்து அதற்குண்டான முயற்சி நீங்க செய்யலாம்.
மொத்தத்துல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் அனுகூலமான பலன் தான். வீணான செலவு எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. நண்பர்கள் வகையில் சரி, உறவினர் வகையில் சரி ஆதாயத்தை பெற போறீங்க. நண்பர்கள் மூலமா கூட ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்பட போகுது. வீட்டுல சுப நிகழ்ச்சி நடக்கும். தாயார் வழியில கூட அனுகூலமான பலன் கிடைக்கும். வியாபார ரீதியா புதிய முயற்சி செய்ய போறீங்க. தொடர்ந்து புதிய முயற்சிகள் மூலமா கூட பணம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல நிம்மதி உண்டாகும். தொடர்ந்து கணவர் மூலமா கூட உங்களுக்கு பணம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இதனால சேமிக்க முடியும்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயம், பெண்களா இருக்கக்கூடியவங்க வீட்டு தீப அறையில நீங்க விளக்கேற்றி விடியற்காலை வேளையில நீங்க வழிபாடு செய்யறது நல்லது. குறிப்பா சிவபெருமான வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல நாளுமே நல்ல நாட்கள் தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.